இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, இரத்தம் சிந்தாதிருக்க அழைப்பு, இரத்தம் சிந்தாதிருக்க அழைப்பு. மனாசே ராஜா எருசலேமை இரத்தத்தினால் நிரப்பினான் என்று வேதம் சொல்லுகிறது. இரத்தத்திற்கு உயிர் உண்டு, ஆகவே இரத்தத்தை சாப்பிடலாகாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏனெனில் காயின் ஆபேலை கொலை செய்த போது ஆபேலின் இரத்தம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டது என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தப்படுகின்ற பொழுது அது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது. மனாசே குற்றமற்ற இரத்தத்தை தன்னுடைய தேசத்திலே சிந்தினான் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். எனவே ஆண்டவர் மனாசேயின் மீது கோபம் உண்டாகி பூமியில் பலவிதமான பேரழிவுகளை ஏற்படுத்துவதை நாம் காண முடியும். ஏனென்றால் குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தப்படுகின்ற பொழுது ஆண்டவர் அவர்களை மன்னிக்க மனதில்லாதிருக்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் ரத்தம் சிலுவையில் சிந்தப்பட்ட போது நாம் வேதத்திலே வாசிக்கிறோம், தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று, கன்மலை பிளந்தது, கல்லறைகளும் திறந்தது, அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரம் எழுந்திருந்தது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ரத்தம் சிந்தாதிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். எங்கெல்லாம் குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தப்படுகிறதோ அங்கெல்லாம் ஆண்டவர் ஒரு பெரிய அழிவை உண்டு பண்ணுகிறதை நாம் கடந்த நாட்களிலே நடந்த சம்பவங்களை கொண்டு வேதத்தை ஒத்து பார்த்து மிகவும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நாம் ரத்தம் சிந்தக்கூடாது என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது.
ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்க நாம் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் அங்கே சேமத்தையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நிறைவாய் கட்டளையிட போதுமானவராக இருக்கிறார். நான் அப்படி இராதபடிக்கு ரத்தம் சிந்துகின்ற ஒரு நபராக, ரத்தம் சிந்தப்படுகின்ற ஒரு தேசமாக நாம் காணப்படுவோம் என்றால் ஆண்டவர் அந்த தேசத்திலே பேரழிவை, பூமி அதிர்ச்சிகளை, மலை சரிவுகளை, இன்னும் பெரும் வெள்ளத்தை உண்டாக்கி அந்த பட்டணத்தை அழித்து போடுகிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். நம்முடைய ஆண்டவர் இரக்கத்தில் தயை பெருத்தவர் தான், இல்லை என்று இல்லை. ஆனால் குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தப்படுகின்ற பொழுது அவர் கோபம் அடைகிறார். பல சம்பவங்கள் பூமியின் மேல் நடப்பதை இந்த காலம் மட்டும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். வேதமும் அதை தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே பூலோக வாழ்க்கையிலே ரத்தம் சிந்தல் ஆகாது என்பதை மனதிலே கொண்டு நாம் மிக தெளிவு உடையவர்களாக, கோபப்பட்டாலும் பாவம் செய்யாதபடிக்கு, கோபப்பட்டாலும் ரத்தம் சிந்தாதபடிக்கு நம்மை காத்து கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் வழிநடத்துவார். குற்றமற்ற இரத்தத்தை நாம் சிந்துகின்ற பொழுது அது நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய தேசத்திற்கு சாபமாக மாறிவிடுகிறதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே மிக ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ரத்தம் சிந்தாதற்கு ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஆண்டவருக்கு பிரியமாய் வாழுவோம், நன்மையானவைகளை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய தேசத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.